தேடி தேடி மனிதர்கள் சாப்பிட்றோம். அது எல்லாத்துக்கும் துவக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ஒரு சிறு விதை லேசாக வேணும். ஆனால் யாரும் அந்த ஆரம்ப கட்டத்தில் போய் நிற்கிறது.
சும்மா ஒரு நாலு நாலு இது
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
உலகம் முழுவதும் சுற்றுச்சூழல் சவால்கள் அதிகரித்து வரும் இக்காலத்தில், யுனைடெட் பப்ளிக் பள்ளி சார்பில் பள்ளி நிர்வாகம் முன்னெடுத்த பசுமை பாதுகாப்பு நிகழ்ச்சி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இன்றைய உலகில் வேளாண்மை துறையில் அதிக அளவில் வேதியியல் உரங்களும் விஷத்தன்மை கொண்ட விதைகளும் பயன்படுத்தப்படுவதால் மனிதனின் உடல் நலம் மட்டுமல்ல, மண்ணின் வளமும் பாதிக்கப்படுகிறது. இதற்கான சிறந்த மாற்றாக மரபு விதைகள் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. தலைமுறைகள் கடந்து பாதுகாக்கப்பட்ட இவ்விதைகள் மண்ணின் இயற்கை தன்மையை காப்பதோடு விவசாயிகளுக்கு நிலையான வருமானத்தை தருகின்றன. இதனை இன்றைய தலைமுறைகள் தெரிந்து கொள்ளவும், இதனை தங்கள் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையிலும் யுனைடெட் பப்ளிக் பப்ளிக் பள்ளி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்காட்சி பல தரப்பு மக்களிடமும் பெரும் வரவேற்பை பெற்றது. பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்களையும் இயற்கையோடு கூடிய வாழ்க்கை முறையையும் மீண்டும் ஏற்றுக்கொள்வதே எதிர்கால சந்ததிக்கு மிகப்பெரிய பரிசு என இந்த கண்காட்சி பொதுமக்களுக்கு உணர்த்தியது. மரபு விதைகள், பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், மூலிகை தாவரங்கள் ஆகியவற்றை பாதுகாப்பதும் நெகிழி ஒழிப்பு முயற்சியை ஒவ்வொரு மாணவரும் சமூகத்தில் முன்னெடுக்க வேண்டும் என இந்த கண்காட்சியின் மூலமாக மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமான பொதுமக்களுக்கு இயற்கை சார்ந்த உணவு முறைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும், இதனை எங்கள் பள்ளி மாணவர்களும் தவறாக கடைபிடிப்பார்கள் எனவும் பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த செடிகள், வளர்ந்த செடிகளையும் வச்சுருக்காங்க. இந்த செடியிலிருந்து இந்தந்த உணவு நமக்கு கிடைக்குன்ற அந்த பேசிக் ஐடியாவை இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ டிராக்டரை கூட்டிகிட்டு வந்து நடக்குது. அந்த துவக்க விழாவுக்கு ஜேசி குமரப்பாவை கூப்பிட்றாங்க. குமரப்பாவை வந்து உட்கார்ந்துருக்காரு. டிராக்டர் வருது, டிராக்டரை வச்சு எப்படி ஒரு நிலத்துல வேலை செய்யணும்னு செஞ்சு காட்டுறாங்க. இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் வருது. டிராக்டர் கம்பெனிக்காரர் போய் காந்தியுடைய சீடர் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா, இப்போ டிராக்டரை வந்து இன்ட்ரடியூஸ்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.